அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. This is Shafna Zain. நாங்கள் இன்றைக்கி பேச போகிற தலைப்பு போஸ்ட்பார்ட்டம், அதாவது ஆஃப்டர் டெலிவரி ஒரு லேடி எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறா, அதுக்கு as a husband, as a family நாங்கள் எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்ன்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக நாங்கள் ஆஃப்டர் டெலிவரி நாங்கள் பேசுகிற தலைப்பு தான் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன். அப்படின்னா என்னன்னு ஒரு சிறிய ஒரு ஒரு அறிமுகத்தை மட்டும் நான் தாரேன். அப்படின்னு சொன்னால், இப்போ ஆஃப்டர் டெலிவரி ஒரு தாய் தன்னையும் ஹார்ம் பண்ணிக்கொண்டு தன்னை பேபியையும் ஹார்ம் பண்ண வெளிக்கிற அளவுக்கு அவங்களோட மனநிலை மாறுற அளவுக்கு இந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் அவங்கள ஹிட் பண்ணும். அப்போ அந்த அளவு சீரியஸான ஒரு விஷயம் தான் இந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் நாங்கள் பேசுகிறோம். அப்போ ப்ராக்டிக்கலாக யோசிங்க, தான் உலகத்திலேயே தாய் தான் தண்ட குழந்தையோட பாசமான ஒரு ஆள். அப்ப அந்த தாயே தண்ட குழந்தைய இல்லாமாக்குறதுக்கோ இல்லாட்டி அந்த தண்ட குழந்தைய காயப்படுத்துறதுக்கு ஆஹ் முற்படுறான்னு சொன்னா எந்த அளவுக்கு அவட மனநிலை மாறி இருக்கின்றத வந்து நான் as a husband, as a family நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அந்த அளவுக்கு இது வந்து ஒரு சீரியஸான விடயமாக காணப்படுது. இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா, தனக்கு போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் இருக்கேன்னு சொல்லி யாருமே வெளியே சொல்ல மாட்டாங்க. தனக்கு அந்த ஃபீல் இருக்கு, தன் எனக்கு வந்து என் பேபியை ஹார்ம் பண்ற ஃபீல் இருக்கேன்னு சொல்லி நான் வந்து என் ஹஸ்பண்டுக்கோ என் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ நான் சொல்ல மாட்டேன், ரைட்? அதை நான் என் மனசுல வச்சுக்கொண்டு என்ன அன்றாட நடவடிக்கைகளை நான் மேற்கொள்வேன். பட் அது எங்கனையாவது ஒரு இடத்துல ஆஹ் வெளிப்படும். அது வேற மாதிரியோ இல்லாட்டி நீங்க நினைக்கிறது அப்படியே நீங்க உங்களோட பேபிக்கோ இல்லாட்டி உங்களுக்கோ நீங்க அப்ளை பண்ணி ஆஹ் நீங்க ரெண்டு பேருமே பிரச்சனைக்குள்ளாகிற நிலைமை காணப்படும். ஸோ இது ஒரு சீரியஸான விஷயம், இது வந்து பேசப்பட வேண்டிய விஷயம் என்றதை ஹஸ்பண்ட், முக்கியமாக ஹஸ்பண்ட் அதோட அந்த ஃபேமிலி வந்து விளங்கி கொள்ளணும். அப்போ போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனை கொஞ்சம் நாங்கள் ஒரு சைடுக்கு வச்சுட்டு ஆஃப்டர் டெலிவரி நாங்கள் எங்களோட ஒய்ஃபுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணலாம், அல்லது அந்த பேபியை எடுத்துட்டு வர அந்த தாய்க்கு ஆஸ் அ ஃபேமிலி நாங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துல நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த சரியான சப்போர்ட்டிவ், அதாவது இந்த சப்போர்ட் வர நேரம் அது வந்து ஃபிசிக்கல் சப்போர்ட்டும் மீக்கி சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் மீக்கி. இந்த physical support and psychological support சரியாக கிடைச்சா இந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன்ன்றது வந்து எங்களுக்கு இல்லாமாக்கி கொள்ளலாம். அப்போ அந்த வெள்ளம் வரும் முன் அணை கட்டுற மாதிரி நாங்க இந்த டிப்ரெஷனை ஒரு பக்கம் வச்சுட்டு இது வராம தடுக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்ன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ரைட்? இப்போ முதலாவது ஃபிசிக்கல் நீட்ஸ். நாங்கள் இந்த வீடியோவில் ஃபிசிக்கல் நீட்ஸை பற்றி பேசுவோம். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சைக்காலஜிக்கல் நீட்ஸை பற்றி பேசுவோம். ஃபிசிக்கல் நீட்ஸ்ன்னு நாங்கள் பார்க்குற நேரம், ஒரு தாய் ஆஃப்டர் டெலிவரி வீட்டுக்கு வாரான்னு சொன்னால், அது நார்மல் டெலிவரியாக இருக்கட்டும் சிசரியனாக இருக்கட்டும், அது அது பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு தாய் டெலிவரி ஆஃப்டர் டெலிவரி வீட்டுக்கு வாராண்டா அவக்கு தண்ட தேவைகளையே தண்ட பிசிக்கல் நீட்ஸையே தனியாக செய்யக்கூடிய நிலைமை காணப்படாது. எல்லாத்துக்குமே இன்னொருத்தோட ஹெல்ப் வந்து தேவைப்படுற ஒரு நிலைமை இருக்கும். அப்ப அந்த நேரத்துல யாராவது அவக்கு சப்போர்ட்டிவா கூடவே இருக்கிற ஒரு நபர் தேவை. அப்ப இந்த நபர் பெரும்பாலும் யாராக இருக்கணுமெண்டா அவட ஹஸ்பண்டாக இருக்கிறது மிகவும் பொருத்தமானதாக காணப்படும். ஏன்னா அவருக்கு அவர் கூடவே இருக்கிற ஒரு நபராக இருப்பார். அப்ப இந்த விஷயத்தையும் ஓப்பன் அப் ஹஸ்பண்ட் கிட்ட ஓப்பன் அப் பண்ணலாம். ஸோ அந்த சப்போர்ட்டை ஹஸ்பண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த தாய்க்கு அந்த ஒய்ஃபுக்கு வழங்கக்கூடிய நிலைமை காணப்படும். இதுல முதலாவது நாங்க கவனிக்கணும் தூக்கம். இப்போ பேபி கிடைச்சி வீட்டுக்கு வந்தோடனே எப்படியுமே ஒன் டு டூ மந்த்ஸ் எப்படியுமே நைட்ல தூக்கம்ன்றது இருக்காது. ஏன்னா தொடர்ந்து ஃபீட் பண்ண வேண்டிய நிலைமை காணப்படுது. அப்ப அதனால தூக்கம் அந்த தாய்க்கு இல்லாம போகும். இந்த சந்தர்ப்பங்கள்ல தண்ட ஹஸ்பண்ட் அந்த தூக்கத்தை தாய்க்கு ஏற்படுத்தி கொடுக்கிற நபராக இருக்கணும். அவர் நைட் முழுக்க தூங்கிட்டு ஆஹ் ஒய்ஃபை வந்து நைட் முழுக்க விழிச்சிருந்து பிள்ளைய பார்த்து கொள்ற சுச்சுவேஷன் அமைக்காம நைட்ல குறைஞ்சது அவக்கு அந்த ஃபீட் பண்ணின பிறகு ஒரு டூ ஹவர்ஸ் திரும்ப ஃபீட் பண்ணிட்டு திரும்ப டூ ஹவர்ஸ் அப்படி கேப் வரும். அந்த சந்தர்ப்பங்கள்ல கட்டாயம் ஆஹ் தண்ட வைஃப் தூங்குறா, ரெஸ்ட் எடுக்கிறா அப்படின்ற ஆஹ் உறுதிய உறுதிப்பாட ஒரு ஹஸ்பண்ட் எடுக்கணும். அப்ப இந்த ரெஸ்டிங்கிறது கட்டாயம் தேவை, தூக்கம்ன்றது கட்டாயம் தேவை. தூக்கம் இருந்தாலே இந்த பாதி பிரச்சனைக்கு ஆஹ் முடிவுகள் வந்துடும். ஸோ அந்த நைட் டைம்ல இருந்தாலும் சரி, அது அவக்கு அவ அவ நீங்க உங்களோட ஒய்ஃப்ட்ட கேளுங்க, உங்களுக்கு எந்த டைம்ல இந்த தூக்கம் ஆஹ் இதை நான் செட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அவ ஒய்ஃப்ட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி மிட் வைஃப் ஒரு ரொட்டேஷன், ஃபீட் பண்றதுக்கு ஒரு ரொட்டேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை அந்த ஷெடியூலையும் பார்த்து எப்படியோ உங்களோட வைஃப் தூங்குறா, போதுமான அளவு தூங்குறா என்ற ஆஹ் உறுதிப்பாடை நீங்க எடுத்துக்கோங்க. அது முதலாவது விஷயம். ஸோ கட்டாயம் ஆஃப்டர் டெலிவரி உங்களோட வைஃப் தூங்கணும், தேவையான அளவு தூங்கினா ஆஹ் போதுமாக இருக்கும். அதே நேரம் ரெண்டாவது, ஆஹ் எப்படியுமே ஸ்டிச்சஸ் போடப்பட்டு இருக்கும். இப்போ நார்மல் டெலிவரி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தையல் போடப்பட்டிருக்கும். அதே மாதிரி ஆஹ் சிசர் என்றாலுமே அவங்களுக்கு தையல் போடப்பட்டிருக்கும். ஸோ அவங்க வாஷ்ரூம் போறதாக இருக்கட்டும், பேட் சேஞ்ச் பண்றதாக இருக்கும், எல்லா நேரத்திலையுமே அவங்களுக்கு ஹெல்ப் தேவை. பட் இதை வந்து வெளிப்படையா யாருமே ஓ சொல்ல மாட்டாங்க. எனக்கு வந்து பேட் சேஞ்ச் பண்ணும்போது கஷ்டமாயிக்குது, எனக்கு யாராவது அங்கே வாஷ்ரூம் கிட்ட வந்து நின்றா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமெண்டு ஓப்பனா பண்ண மாட்டாங்க. ஸோ இதை ஆஸ் அ ஹஸ்பண்ட் நீங்க விளங்கி அவங்களுக்கு அந்த ஹெல்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நபராக நீங்க காணப்பட வேண்டும். அப்ப இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும், நான் எப்படி செய்யறதுன்னு நீங்க ஆஹ் ஒரு கொஸ்டின் ஒன்று வரும். இதை எப்படி நான் கேஷுவலா போய் என் ஒய்ஃப்ட்ட கேட்கிறேன் அப்படின்னு சில பேர் இருப்பீங்க, இல்லாமல் இல்லை. அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க உங்களோட ஒய்ஃபை உட்கார வச்சு கதைக்கணும். ஆஹ் உனக்கு என்ன தேவை, எத்தனை மணிக்கு தூங்கணும், எத்தனை மணிக்கு எழும்பணும், இந்த ரொட்டேஷன் எப்படி உங்களுக்கு அமைச்சு கொள்றேன், நீ வாஷ்ரூம் போறேன்னா கட்டாயம் என்னைய கூப்பிடு, நான் கூட வாரேன். அந்த மாதிரி உங்களோட வந்து உங்களோட ஃபீலிங்ஸை நீங்க ஹெல்ப் பண்ண ரெடின்ற விஷயத்த வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. அப்ப அவங்களுக்கு தைரியமா உங்ககிட்ட கேட்கக்கூடிய சுச்சுவேஷன் காணப்படும். ஏன்னா நீங்க வந்து ஹெல்ப் பண்ண ரெடின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியாட்டி நிச்சயமாக அவங்க வந்து உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்க வெளிக்கிட மாட்டாங்க. அவங்களாவே ஏதாவது செஞ்சு கொள்ள ட்ரை பண்ணி கடைசியில அது வந்து பிரச்சனைக்குரிய விடயமாக மாற சான்சஸ் கூட. ஸோ முதலாவது தூக்கத்தை கட்டாயம் பாருங்க. அடுத்தது அவங்க வாஷ்ரூம் போறது, இது அந்த ஸ்டிச்சஸ் வந்து சரியாகும் வரைக்குமே அந்த வாஷ்ரூம் போறது, பேட் சேஞ்ச் பண்றது சிக்கல் காணப்படும். அந்த டைம்ல நீங்க கூடவே இருந்து ஹெல்ப் பண்ற ஒரு நபராக இருங்க. இந்த பிசிக்கல் நீட்ஸ், உங்களோட ஒய்ஃபுக்கு நீங்க கொடுக்குற அட்டென்ஷன் சரியான முறையில ஒய்ஃபுக்கு போய் சேரணும். அவங்களுக்கு என்னென்ன நீட்ஸ் இருக்கி, அவங்க என்னென்ன அவங்கள்ட்ட எதிர்பார்க்குறாங்கன்ற விஷயத்த அவங்கள்ட்ட ஓப்பனா கேளுங்க. கேட்டா பெரும்பாலும் ஓப்பன் அப் பண்ணுவாங்க. எனக்கு இது கஷ்டமாக்கி, இப்படி செய்ய கஷ்டமாக்கி, இந்த டைம்ல நீங்க என்ன கூட இருக்கணும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்ப அதுக்கு ஏத்த வகையில உங்களோட ஷெடியூலை கொஞ்சம் மாத்தி அமைச்சு கொள்ளுங்க. ஆஹ் தெரியும் எல்லாரும் வேலைக்கு போகணும், வரணும், சம்பாதிக்கணும், பொருளாதார ரீதியாகவும் நாங்க செட்டில் ஆகணும்ன்ற விஷயம் எல்லாருக்குமே இருக்கும் அஃப்கோர்ஸ். பட் இந்த கொஞ்ச நாளைக்கு அட்லீஸ்ட் பேபி கிடைச்சி ஒன் டு டூ வீக்ஸ் சரி நீங்க உங்களோட டோட்டல் அட்டென்ஷனை உங்களோட ஒய்ஃபுக்கு கொடுத்தீங்கன்னா அதுக்கு பிறகு வார காலங்களை அவங்க என்ன பிரச்சனை வந்தாலுமே அதை அட்ஜஸ்ட் பண்ணி சரி செஞ்சு கொண்டு போற ஒரு நிலைமை காணப்படும். நீங்க ஆரம்பத்திலே கைவிட்டுட்டீங்கன்னு சொன்னா அவங்களோட பிரச்சனை இன்னும் இன்னும் கூடி அது அவக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டு அடுத்தது அவங்களோட பேபிக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்துற ஒரு சுச்சுவேஷன் காணப்படும். ஸோ இந்த விஷயம் ஆஹ் தெளிவாக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா அடுத்த வீடியோல நாங்க சைக்காலஜிக்கல் நீட்ஸை நாங்க எப்படி ஃபுல்ஃபில் பண்றது அப்படின்ற விஷயத்தை இன்ஷால்லா பார்ப்போம். ஜஸாக்குமுல்லா ஹைரா. This is Shafna Say.